ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து hi-tech லேபில் செலக்ட் ஆகி அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வரைக்கும் நம்ம வந்து அதுக்கான சேலரி வாங்கினதில்லை. ஏன்னா நம்ம ஜூன் 14 போல் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம். ஸோ ஜூனில் பாதி நாளும் ஜூலை ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கான சேலரி வந்து இந்த வாரத்தில் வந்து வந்துடும். ஆக்சுவலாக இந்த வாரத்துலேருந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ இமீடியட்டாக நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த சேலரி பற்றின டீட்டெயில் வந்து எதுவுமே தெரியல, கெல்ட்ரான் கிட்ட நம்ம எந்த மெயில் அனுப்புனாலும் ரிப்ளை வந்து இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ எப்படி வந்து எங்களுக்கு சேலரி வரும், ஆஃபர் லெட்டரே வந்து நிறைய பேருக்கு வரவே இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ ஆஃபர் லெட்டர் வரலனாலும் நீங்கள் செலக்டட் அப்படிங்கிறது செலக்டட் தான். அதனால தான் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். அதே போல் சேலரி வந்து ஒவ்வொரு மாதமும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி போல் வந்து நமக்கு வந்துடும். அதாவது 7ஆம் தேதி மாதத்தில் 7ஆம் தேதி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து க்ரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நாளைக்கு வந்து ஆகஸ்ட் 7. ஸோ இந்த வாரத்துலேயே வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ராசஸ் பண்ணோடனே ஈவன் நாளையிலேருந்து கூட நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு சேலரி க்ரெடிட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜூன் மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல் சேலரி வந்து கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேலரி மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஜூலை மந்த்துக்கு ஃபுல் சேலரி கிடைக்கும். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்டு அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி வந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தேவை. நம்ம எல்லாருமே மற்றவங்க நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பயந்து பயந்து வாழறோம். அவங்க யாரும் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நினச்சி நினச்சி நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பல நேரங்களில் செய்யாமலே வந்து விட்டுறோம். இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு கதை வந்து நான் சொல்கிறேன். இந்த கதை எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து மனசு வந்து தளரக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது. மற்றவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை வந்து நீங்கள் கேளுங்க, அப்படி இல்லைன்னா எப்பயோ கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு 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 மனுஷன் வந்து நடந்து போயிட்டுருக்கான். அந்த வழியில் வந்து ஒரு முனிவர் வந்து தியானம் மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பண்ணிகிட்ருக்கப்ப இவன் போயிட்டு என்ன சொல்கிறான்னா, அவன் ரொம்ப வந்து திட்டுற மாதிரி வந்து பேசுகிறான். கடுமையான வார்த்தைகள் எல்லாம் வந்து பேசுகிறான் அந்த முனிவர்கிட்ட. அந்த முனிவர் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அவர் அவரோட தியானத்தில் வந்து இருக்கிறாரு. இவரை வந்து பார்க்குறாரு. ஆனால் ஒரு வார்த்தை கூட வந்து திட்டலை, கோவப்படலை, எதுவுமே பண்ணலை. அப்போ வந்து அந்த மனுஷன் அவன் எவ்வளோ திட்டியும் எதுவுமே ரெஸ்பான்ஸ் வராதால் இவனுக்கே ரொம்ப கோவம் வந்துருச்சு. இவன் மாட்டுன்னு போயிட்டு அந்த ஞானி அந்த முனிவர்கிட்ட வந்து, நான் உங்களை இவ்வளோ வார்த்தை வந்து திட்டுறனே, இவ்வளோ வந்து கடுமையான சொல் எல்லாம் சொல்லி நான் உங்களை வந்து சொல்கிறேனே, அது எல்லாமே உங்களுக்கு ஒன்றுமே வந்து புரியலையா, உங்களுக்கு காது கேட்கலையா, கோவமே வரலையா, என்னை திட்டணும்னு தோணலையா, என்னை அடிக்கணும்னு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ அதுக்கு வந்து அந்த ஞானி வந்து பொறுமையாக வந்து ரிப்ளை பண்ணுறாரு. ஏன்பா இப்போ உனக்கு யாராவது வந்து ஏதாவது பரிசு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, இப்போ நீ போய் யாருக்கோ வந்து பரிசு கொடுக்குற, நீ பரிசு கொடுக்குறவங்க வந்து இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பரிசு வேணான்னு சொன்னால் நானே எடுத்துகிட்டு போயிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே போல் தான் நீ இப்போ எனக்கு கொடுத்தது எதுவும் எனக்கு வேண்டாம், அதனால் அது வந்து எனக்கு தேவையில்லை, அது வந்து அப்போ உனக்கே தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது வந்து நல்லா சாதிக்கணும், எதையாவது வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை எடுத்துகிட்ருப்போம். அப்போ நிறைய பேர் தேவையில்லாமல் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே வந்து பெருசாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஈவன் சொல்லப்போனால் அதை காது கொடுத்து கூட கேட்காதீங்க, அது உங்களுக்கானது கிடையவே கிடையாது. ஸோ உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் நிர்ணயிச்சிட்டிங்கன்னா அதை நோக்கி வந்து நீங்கள் பயணத்தை ஆரம்பிங்க. மற்றவங்க வந்து டீமோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதால நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை கைவிட்டுறாதீங்க. எப்போவுமே வந்து நம்ம ஒரு விஷயத்துக்கான ஹார்ட் ஒர்க் போடுறோம், அதுக்கான உண்மையான முயற்சி எடுக்கிறோன்னா நிச்சயமாக அதுக்கான பலன் வெற்றியாக நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கான டியூரேஷன் வேணால் அதிகமாகலாம் கம்மியாகலாமே தவிர நிச்சயமாக அதில் வந்து வெற்றி அப்படிங்கிறது ஒளிந்து கொண்டு தான் இருக்கும். அதை நம்ம தான் வெளியில் கொண்டு வரணும். அதனால் மற்றவங்க வந்து நம்மளை டீமோட்டிவேட் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. எப்போவுமே உங்களை வந்து நீங்கள் மோட்டிவேட்டடாகவும் பாசிட்டிவாகவும் வந்து நினைங்க. நம்மளால் முடியும்னு நினச்சி முயற்சி செய்யுங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்களேன், ஒரு டைம் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து அடுத்து வந்து உங்களால் முயற்சி செஞ்சு கொண்டே இருக்க முடியும். நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். அதனால் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து முயற்சியும் தன்னம்பிக்கையும் அந்த நேர்மறையான எண்ணமும் எப்போவுமே உங்கள் கையில் இருந்துச்சுன்னா வெற்றியை உங்ககிட்ட இருந்து யாருமே பிரிக்க முடியாது. Thank you.